அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், கணவன் மனைவி இடையே அன்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு துஆ, கணவன் மனைவி இடத்தில் இருக்கக்கூடிய பிரச்சினைகளை நீக்கக்கூடிய ஒரு துஆ, நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தரக்கூடிய இந்த துஆவைத்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கணவனோ மனைவியோ இந்த துஆவை ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின் பதினாறு தடவைகள் ஓதி வந்தால் இன்ஷா அல்லாஹ் பிரிந்து வாழும் கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். மிகவும் அனுபவமுள் அனுபவமான ஒரு துஆ, பலர் ஓதி அனுபவம் அடைந்திருக்கக்கூடிய ஒரு துஆ. நாம் யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைகளுக்கு பின்னாலும் பதினாறு தடவைகள் இந்த துஆவை ஓதுவோம். இது ஒரு அல் குர்ஆனினுடைய வசனம். யுஹிப்புஹும் வயுஹிப்பூனஹு அதில்லத்தின் அலல் முஃமினீன இஸ்ஸத்தின் அலல் காஃபிரீன். யுஹிப்புஹும் வயுஹிப்பூனஹு அதில்லத்தின் அலல் முஃமினீன அஇஸ்ஸத்தின் அலல் காஃபிரீன். இந்த துஆவை ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னாலும் பதினாறு தடவைகள் ஓதினால் பிரிந்து வாழக்கூடிய கணவன் மனைவியை அல்லாஹ் ஒன்று சேர்க்கின்றான். கணவன் மனைவியிடத்திலே அல்லாஹ் அன்பை உண்டாக்குகின்றான். கணவன் மனைவி பிரிந்து வாழக்கூடியவர்கள் ஒற்றுமையாக சேர்ந்து வாழ்வார்கள். மிகவும் சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது.